ஆந்திரால Montha புயல் நள்ளிரவுல கரையை கடந்த நிலையில ஏராளமான பாதிப்புகள், உயிரிழப்பு, சேதங்கள் ஏற்பட்டிருக்கு. தீவிர புயலா மாறி கரையை கடந்த Montha புயலோட தீவிர காற்றுகள் நம்மள அப்படியே மிரட்சி அடைய வச்சிருக்கு. நூறு கிலோமீட்டர் வேகத்துல கரையை கடந்த Montha புயலால ஏராளமான மரங்கள் வேரோட விழுந்திருக்கு, மின்கம்பங்கள் சேதமாகி இருக்கு. காக்கிநாடா, பிரகாசம், கோதாவரி போன்ற பல்வேறு மாவட்டங்கள்ல முற்றிலுமா மின் விநியோகம் பாதிக்கப்பட்டிருக்கு. பார்க்கக்கூடிய எல்லா இடங்கள்லயும் சேதமடைஞ்ச மின்கம்பங்கள், சாய்ந்து போன மரங்கள்னு ஆந்திரா ஆபத்தின் பிடியில இருந்ததை நம்மளால உணர முடியுது. ஆபத்தான பகுதிகளில் தப்பிச்ச எழுபத்தாறாயிரம் மக்கள் உடனடியா அங்கிருந்து வெளியேற்றப்பட்டு ஏற்கனவே அமைக்கப்பட்டிருந்த எண்ணூறு நிவாரண முகாம்கள்ல தங்க வைக்கப்பட்டிருக்காங்க. துரிதமா செயல்பட்டு அவங்களுக்கு தேவையான உணவு உள்ளிட்ட வசதிகளும் வழங்கப்பட்டிருக்கு. ஆந்திர பிரதேச காவல்துறையினர் சாய்ந்து விழுந்த மரங்களை அகற்றும் பணியில ஈடுபட்டுட்டு வரக்கூடிய காட்சிகளையும் நம்மளால பார்க்க முடியுது. இரவு ஏழு மணி அளவுல புயல் கரையை கடக்கும் போது பத்து அடி வரைக்கும் அலைகள் உயர்ந்து கரையை நோக்கி வந்த காட்சிகள் நம்மை நடுங்க வைக்கும் விதமா இருந்துச்சு. புயல் காரணமா ஆந்திராவோட பல்வேறு பகுதிகள்ல, அதுவும் குறிப்பா கடலோர மாவட்டங்கள்ல கனமழை பெய்ததால மரங்கள் விழுந்து உயிரிழப்புகள் ஏற்பட்டு இருக்கிறது சோகத்தை ஏற்படுத்தி இருக்கு. வீட்டின் மீது மரம் விழுந்ததுல மகனபாளையம் கிராமத்தை சேர்ந்த ஒரு பெண் உயிரிழந்திருக்காங்க. அதே மாதிரி கோணசீமா பகுதியில மருத்துவமனையில இருந்து ஆட்டோல வீட்டுக்கு வந்துட்டு இருக்கும் போது ஆட்டோ மீது மரம் விழுந்ததுல மூதாட்டி ஒருத்தர் சம்பவ இடத்திலேயே உயிரிழந்திருக்காங்க. உடனிருந்த சிறுவனுக்கும் ஆட்டோ ஓட்டுநருக்கும் பலத்த காயம் ஏற்பட்டிருக்கு. அவங்களுக்கும் இப்போ சிகிச்சை அளிக்கப்பட்டுட்டு வருது. இதே மாதிரி மழையினால இன்னொரு உயிரிழப்பும் ஏற்பட்டிருக்கு. அல்லூரி மாவட்டத்துல வெள்ளத்துல சிக்கி கர்ப்பிணி பெண் தத்தளிச்ச நிலையில மீட்பு படையினர் அவங்கள மீட்டிருக்காங்க. ஆந்திரா தெலுங்கானால புயல் பலவீனம் அடைஞ்சாலும் Montha புயலோட கோர தாண்டவம் பேரிழப்புகளை ஏற்படுத்திட்டு தான் போயிருக்கு. புயலுடைய கோர தாண்டவத்தால விவசாய பயிர்கள், வாழை முதலானவை முற்றிலுமா அழிந்த நிலையில அந்த விவசாயிகளுடைய வாழ்வாதாரம் இப்போ கேள்விக்குறியாகி இருக்கு. ஆந்திர பிரதேசத்தோட நர்சாபூர் அருகே Montha புயல் கரையை கடந்ததன் விளைவா தெலுங்கானாவோட சில பகுதிகளில் கனமழை இப்பவும் பெய்துட்டு தான் இருக்கு. இதனால தாழ்வான பகுதிகள் வெள்ளத்துல மூழ்கி பல பகுதிகளில் வாகன போக்குவரத்து பாதிக்கப்பட்ட காட்சிகளையும் பார்க்க முடியுது. அரசு ஏற்கனவே பல முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை செஞ்சிருந்தாலும் எதிர்பாராததை விட பேரிழப்புகள் அதிகமாக தான் இருக்கு. இருந்தாலும் மின்சாரம் பாதிப்பு, தகவல் தொலைத்தொடர்பு பாதிப்புகளை துரிதமா சரி செஞ்சு அந்த பகுதிகளில் பாதிக்கப்பட்ட மக்களை காப்பாற்றும் பொருட்டு அரசு இப்போ முனைப்பா செயல்பட்டுட்டு வருது.